Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon பாண்டியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த தினம் பார்த்தோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய விடிய காலை அறிவிப்பு வந்து நாடு முழுவதும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. மிக முக்கியமாக பார்த்தோம்னா மகளிர் மனதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டிருந்தாலும் எதிர்கட்சிகள் வந்து தொடர்ந்து வந்து இது ஒரு தேர்தல் நாடகம்ன்ற மாதிரியான பல்வேறு கருத்துக்கள் வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ஐயாயிரம் ரூபா கொடுத்தது?
முதல்ல வந்து மக்களுக்கு வந்து இன்னைக்கு மாசி திருவிழா நாளைக்கு மறுநாள் கொண்டாட இருக்கிறாங்க. எங்களை போன்றவர்களுக்கு அதில் நம்பிக்கை இல்லை என்று சொன்னாலும் கோடான கோடி மக்கள் நாளைக்கு சொந்த ஊருக்கு குலதெய்வத்தை வழிபடுவதற்காக மக்கள் செல்ல இருக்கின்ற நேரத்தில் அது நாடகமோ சினிமாவோ அதை பற்றி கவலை இல்லை. மக்களுக்கு போய் இன்றைக்கு காலையில் ஆறு மணிக்கு ஒவ்வொருடைய அக்கௌண்ட்ல ஐயாயிரம் ரூபா சேர்ந்ததுக்கு பின்னாடி தான் முதலமைச்சர் வந்து விடிய விடிய தூங்காத முதலமைச்சர், தூங்கா நகர்னு கேள்விப்பட்டிருக்கோம் தமிழ்நாட்டில், மதுரை மாநகரம்.
ஓ
தூங்காமல் தலைமைச் செயலகத்தில் விடிய விடிய இருந்து ஆறு மணிக்கு மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசை கேட்டு அக்கௌண்ட்ல அனைவரும் மக்கள் அக்கௌண்ட்ல ஏறிடுச்சா, ஆறு மணிக்கு அக்கா ஐயாயிரம் ரூபாய் ஏறி இருக்கு. இது இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலேயே ஒரு பெரிய புரட்சியை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் முதலமைச்சர் மரியாதைக்குரிய தளபதி stalin அவர்கள் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால் இவங்க சொல்ற மாதிரி தேர்தல் நாடகம், தேர்தல் அப்படின்னு சொல்றாங்க. பீகார்ல வந்து பத்தாயிரம் ரூபா பெண்களுக்கு ஒவ்வொரு அக்கௌண்ட்லயும் போட்டு விட்டு தான் பாஜக அங்க வெற்றி பெற்றது. அந்த ஃபார்முலா அங்க இல்லை.
ஓகே.
இங்க சதி பாஜக உளவுத்துறை அடிப்படையில இங்க எடுத்த தகவலின் அடிப்படையில கலைஞர் உரிமை தொகை வாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒன்றரை கோடி மக்களும் விடியல் பயணம், பேருந்து பயணத்திலே மகளிர் விடியல் பயணத்திலே செல்லக்கூடிய ரெண்டு கோடி ரெண்டரை கோடி பேருக்கு பயன்படுத்தக்கூடிய பெண்களும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார் என்ற தகவல் அமித்ஷாவுக்கு மோடிக்கு தெல்ல தெளிவாக மத்திய ஒன்றிய உளவுத்துறையுடைய தகவலும் தனியார் மூலமாக எடுக்கப்பட்ட தகவல்களும் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கு இருக்கிறது. அவங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சியை அந்த கழகத்தை பல்வேறு கூறுகளாக பிரித்து அடிமைகளாக கொத்தடிமைகளாக அந்த கட்சியை சின்னாபின்னப்பட படுத்திக்கிட்டு இருக்கிற பாடியும் மக்கள் பார்க்குறாங்க. திராவிடம் என்கின்ற வார்த்தையே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது என்பதற்கான முயற்சிகளில், திராவிடம் என்ற சொல்லையே அழிக்க வேண்டும் என்ற முயற்சிகளில் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டம் ஈடுபடுவதை மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதனாலதான் ஒரு பக்கத்துல நாம் தமிழர் அப்படின்ற ஒருத்தனை பெரியார கடுமையாக விமர்சனம் பண்ணி ஒரு இயக்கத்தையும், தவெக அப்படின்ற ஒரு கட்சியையும் எல்லாம் உருவாக்கி தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற சொல்லை அழிக்க வேண்டும் என்று கருதுகின்ற இந்த ஆரிய கூட்டத்திற்கு மக்கள் பாடம் புகட்ட தயாரி தயாராகிவிட்டார்கள். அதாவது நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜீரோ வாங்கின மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் ஜீரோ தேசிய ஜனநாயக கூட்டணி அடைய போகின்ற தகவலை உளவுத்துறை மூலமாக ஒன்றிய அரசு கையில் எடுத்ததுக்கு பின்னாடி இன்றைக்கு காலையில யாரோ ஒருத்தர் மூலமாக உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இந்த உரிமை தொகை பெண்களுக்கு போய் சேர விடாம ஸ்டே வாங்குறதுக்கான முயற்சியில ஒன்றிய அரசு மூலமாக சில தகவல்கள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தமிழ்நாடு உளவுத்துறை மூலமாக முடுக்கிவிட்டு நம்முடைய முதலமைச்சர் அந்த செய்தியை தெரிந்து கொண்டார். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இன்னைக்கு ஒரு ஸ்டே வாங்கியாச்சுன்னா அடுத்து சனி ஞாயிறு விடுமுறை. ஸ்டேயை வெக்கேட் பண்றதுக்கு அல்லது கேவியேட் போடுறதுக்கோ அல்லது அதற்கான நடைமுறைகளுக்கு நம்ம திரும்ப போறதுக்கு நாலாயிரம். அதுக்குள்ள தேர்தல் ஆணையத்தை விட்டு தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டாச்சுன்னா இந்த கலைஞர் உரிமை தொகை பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மூன்று மாசம் கிடைக்காது.
ஓகே,
இது ஒரு சூழ்நிலையை உருவாக்கலாம் அப்படின்னு கருதுனாங்க. ஆனா இருபத்தி நாலு நேரம் மக்களை பற்றியே சிந்திக்கிற முதலமைச்சர் இந்த மூன்று மாத கால மக்களுக்கு இதை தடை செய்ய நினைக்கிறார்கள். சங்கிய கூட்டம், பாரதிய ஜனதா கூட்டம், அதுக்கு ஒத்துகிற edappadi, டிடிவி போன்ற பச்சை துரோகிகள், சொந்த சின்னமாவுக்கே துரோகம் பண்ண டிடிவி போன்றவர்களாம் இதை கபட நாடகம்னு பேசுறாங்க. உங்க நாடகத்தோட மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. டிடிவி நீங்க எப்படி நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. உங்க நாடகம் கலைய போகுது. அதனாலதான் முதலமைச்சர் மக்களுக்கான முதலமைச்சருக்கான அந்த எண்ணத்தை வெளிப்படுத்துகின்ற அடிப்படையில நேற்றைக்கு அவருடைய அப்பாயின்மெண்ட் எல்லாத்தையும் மதியத்துக்கு மேல எல்லாத்தையும் அவர் யாரையும் சந்திக்கல, நேருகாணல். அதே மாதிரி துணை முதல்வர் தம்பி நம்முடைய உதயநிதியும் சந்திக்கல. நேற்று தலைமைச் செயலகத்துல கவிஞர் நாமக்கல் கவிஞர் மாளிகையில உட்கார்ந்து நிதித்துறை செயலாளரை கூப்பிட்டு நம்முடைய மாண்புமிகு நிதி அமைச்சர் வங்கி கணக்குல ஐயாயிரம் ரூபாய், என்ன கணக்குன்னு கேட்டா மூன்று மாதத்துக்கு உரிமை தொகை மூவாயிரம், கோடை சிறப்பு தொகை ரெண்டாயிரம் போடுங்க
ஐயாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து முதலமைச்சர் தன்னுடைய உதவியாளர் தினேஷை கூப்பிட்டு நம்முடைய நாடாளுமன்ற குழு தலைவர், தேர்தல் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் சிறப்பு ஆய்வுக்குழு தலைவர் கனிமொழிக்கு ஃபோன் பண்ண சொல்லி என்னுடைய சார்பாக நீங்க ஒரு கோரிக்கையை திமுகவுக்கு வைங்க, திமுக தலைவர் முறைப்படி ஜனநாயக நடைமுறை அடிப்படையில் ரெண்டாயிரம் ரூபா
அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்றார் கலைஞர் உரிமை தொகை ரெண்டாயிரம் வழங்கப்படும்ன்ற கோரிக்கையை அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில விடுவதற்கு அங்கே கோரிக்கை வைத்து அதுவும் இடம்பெற்றிருக்கிறது. அதனால மக்களுக்கு இந்த ஐயாயிரம் கிடைத்ததோடு திமுக கழகம் மீண்டும் ஆட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்த உடனேயே ஜூன் மாதம் கலைஞர் பிறந்தநாள் அன்னைக்கு அனைவருக்கும் ரெண்டாயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுல கலைஞர் உரிமை தொகை மக்களுக்கு கிடைக்க இருக்கிறது.
சார், அதில் முக்கியமாக எதிர்கட்சி விஜய், edappadi பழனிசாமி, அதி பாஜகனுடைய முன்னாள் தலைவராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, இத்தனை வருஷமா கோடை விடுமுறைலாம் வரலையா, இப்போதான் வருதுன்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அப்ப இது ஒரு தேர்தல் நாடகமாக தான் பார்க்கணும்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க.
நீங்க பத்தாயிரம் ரூபாய் எப்படி பீகார்ல அக்கௌண்ட்ல போட்டீங்க? இந்த மக்களுக்கு சிறப்பு தொகையா? நீங்க அப்படி கூட எடுத்துக்கிறீங்களே. எங்களுக்கு நாளுக்கு நாள் நீங்க செய்யக்கூடிய அட்டூழியம் இந்த மக்களுக்கு கிடைக்க கூடாத சலுகையில கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்ப அவருடைய அவருடைய மூளையில உதிக்கக்கூடிய நன்மைகளை அவர் செய்யறாரு. அவ்வப்போது இப்ப மூவாயிரம் தான் அவர் எழுதுனாங்க. முத நேற்றைக்கு உட்கார்ந்து மூவாயிரம் தான் சிறப்பு தொகை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணாங்க. அப்ப அவர் என்ன நினைக்கிறாரு, ரெண்டு மாதம் அங்க விடுமுறை ஆயிரும், தேர்தல் முடியா ஏப்ரல்லையோ மேலே தேர்தல் நடந்தா கோடை விடுமுறை ஆயிரும். அப்ப முதல்ல அப்ப வந்து அதையும் சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போமே மக்களுக்கு சிறப்பு தொகையா இருக்கட்டுமே நினைக்கிறாரு. நல்லதை நினைக்கும் போது உங்களுக்கு என்னன்றேன், நீ மக்கள்கிட்ட பேசுங்க, இது வந்து ஏமாத்துறான்னு கூட சொல்லி பாருங்க. யார் ஏமாத்துறான்னு தெரியுமில்ல? ஒன்றிய அரசு நிதி கொடுக்குறீங்களா இல்ல ஒன்றிய அரசு நிதியிலிருந்து கொடுக்குறோமா? நூறு நாள் வேலை திட்டத்தை பேரே மாத்துறீங்க, காந்தி பேரை. நூறு நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தவே நீங்க கொடுக்கல, கூலிய தமிழ்நாடு அரசு தான் தன்னுடைய நிதியிலிருந்து கொடுக்குது. அதை போன்றுதான் இன்றைக்கு அருமையான திட்டம் சங்கிலுக்கு சரியான சவுக்கடியை முதலமைச்சர் கொடுத்திருக்காரு. இன்னைக்கு கால் நேற்றுக்கு அவர் சுதாரிக்கலன்னு சொன்னா இன்றைக்கு இந்த திட்டம் நீதிமன்றத்தால், நீதிமன்றத்துல அவங்களுக்கு சில நீதிபதிகள் இருக்காங்கல்ல, இப்ப பாக்குறோம்ல, எதுக்கும் தடை கொடுக்குறாங்க, எதுக்கும் தடை செய்யறாங்க.
ஓகே.
அது மாதிரி யாராவது ஒரு நீதிபதி வச்சு தடை வாங்கியிருக்கலாம். தடை வாங்கியிருந்தா அந்த மக்களுக்கு மூன்று மாதம் கிடைச்சிருக்காரு. இதை
உணர்ந்த முதலமைச்சர் தேர்தலுக்காக அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் அடுத்த தேர்தலை சிந்திக்கக்கூடிய இயக்கம் அல்ல, அடுத்த தலைமுறையை சிந்திக்கக்கூடிய இயக்கம் என்று பேரைங்கிற அண்ணா கலைஞர் கூறியது போன்று நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் அடுத்த மாதத்தை சிந்திக்கிறார். அடுத்த மாதம் நம்ம முதலமைச்சர் வந்து ஃப்ரீயா செயல்பட முடியாது, காபந்து அரசு ஆயிரும், தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டுக்கு போயிடும். அப்ப இந்த மாதிரி கையெழுத்திட முடியாது. அதனால விடிய விடிய தலைமைச் செயலகத்தில் ஒரு மணி வரைக்கும் உட்கார்ந்து காலையில ஆறு மணிக்கு தங்கம் தென்னரசு சொன்னவுடன் தான் முதலமைச்சர் மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பியிருக்கிறார் என்கின்ற செய்தி எங்களை போன்றவர்களுக்கு தெரிகின்றது.
தேர்தல் நாடகம்னு சொல்றாங்க. இது தேர்தல் நாடகமோ சினிமாவோ இது நாடகம் ஒன்று கூட வைங்க. சாதாரண சாமானியமான ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களுக்கு இன்னைக்கு காலையில ஆறு மணிக்கு எழுந்தவுடன், நாளை கழிச்சு சிவராத்திரி நம்ம என்ன செய்ய போறோம், ஒரு சாதாரண குடும்பத்துக்கு கூட செலவு வரும், எங்க ஊருக்கு போகணுமே, என்ன பண்ண போறோம், அது என்ன பண்ண போறோம்னு கவலை இல்லாம மக்களுடைய உணர்வை புரிந்து கொள்வதுதான் ஆட்சி.
இன்னைக்கு தாய்மார்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு உங்களுக்கு சனி ஞாயிறு விடுமுறை தொடர்ச்சி அங்கிட்டு வந்து திங்கக்கிழமை எல்லா ஊர்லயும் ஆடு கோழி பலியிடுவாங்க. இதுக்கெல்லாம் கையில பணம் வேணும். அதனால இந்த மக்களுடைய கவலையை உணர்ந்த முதலமைச்சர் மக்கள் கையில கொடுத்துருக்கிறாரு, மக்கள் நலத்திட்டத்தை செஞ்சிருக்கிறாரு. இது நாடகமா இருந்தாலும் நீ சொல்ற மாதிரி சினிமா இருந்தா கூட மக்கள் பயன்பெற்றிருக்காங்க. இந்த மக்கள் பயனை வரவேற்போம்.
சார், மிக முக்கியமாக பார்த்தோம்னா ஐம்பதாயிரம் கொடுத்தாலும் மீண்டும் stalin ஆட்சி வராதுன்னு ஒரு கருத்தை வைக்கிறாங்க, அதை எப்படி பார்க்கலாம்?
அது பார்க்க பதில் சொல்லும், காலம் பதில் சொல்லும். ஐம்பதாயிரம்ல இருந்து ஐயாயிரம் கொடுத்தாலும் கொடுக்காட்டினாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வரும். அது ஒன்றும் மாற்றம் இல்லை. ரூபாய்க்காக வாக்குக்காக மக்கள் வந்து ரூபாய்க்காக வாக்களிக்க மாட்டாங்க. அப்படி அளிச்சிருந்தா தொடர்ந்து அம்பானியும் அதானியும் தான் தமிழ்நாட்டில் இந்தியாவில ஆட்சி அமைக்க முடியும். மக்கள் வந்து ஒரு சில நேரங்கள்ல சில நேரங்கள்ல பணத்திற்கு போவாங்களே தவிர எல்லா நேரங்களையும் பணத்தை வச்சு ஆட்சியை நிர்ணயம் பண்ண வரலாறு இல்லை. அதனால மதுரையில இப்ப கம்யூனிஸ்ட் கட்சி வெற்றி பெற்றுச்சு, வெங்கடேசன் நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்றாரு. யாருக்காவது பணம் கொடுத்தாரா? எதிர்த்திருந்த டாக்டர் சரவணன் வந்து பணம் கொடுத்தாரு. ஆனா இவ வெங்கடேசன் வெற்றி பெற்றாரு, எப்படி வெற்றி பெற்றாரு? அதனால மக்கள் வந்து பணத்துக்காக பின் செல்ல மாட்டார்கள். இது வந்து மக்களுக்கான திட்டங்களை, இந்த மக்களுக்கான திட்டங்களை முடக்க நினைச்ச பாரதிய ஜனதாவுக்கு சரியான சவுக்கடிய முதலமைச்சர் கொடுத்திருக்காருன்றதுதான் நம்முடைய தீர்வாக, நம்முடைய கருத்தாக பதிவு செய்கிறோம்.
ஓகே சார், நன்றி.
நன்றி.